வணக்கம் எல்லோருக்கும். இன்னைக்கு நான் எழுதின புத்தகத்திலிருந்து என்னுடைய தந்தை நினைவாக அவருடைய சிந்தனைகள் மனசில் ஓடிக்கிட்டு இருந்தது. அதனால் அவருக்காக எழுதின ஒரு கவிதை என்னுடைய கவிதையிலிருந்து, என்னுடைய தொகுப்பிலிருந்து உங்களுக்காக. தந்தையின் தாலாட்டு. மகனே, நீ பிறந்த நேரத்தில் நெடுநாள தூக்கமில்லை, நெஞ்சமும் தூங்கவில்லை. பொத்தி பொத்தி வளர்த்தாக்க பொண்ணாக போயிருவன்னு உன்னை தட்டி தட்டி வளர்த்தேன், இப்போ தங்கமாக நீ இருக்க. பொண்ணாக பிறந்திருந்தா பொட்டு வச்சு பூ முடிச்சு அடுத்தவனுக்கு கண்ணாலம் செஞ்சிருப்பேன். ஆணாக பிறந்ததால் ஆட்சியை பிடிக்கணும்னு அண்ணாலும் ஆசைப்பட்டேன். தலைவலியோ கால்வலியோ தயங்காமல் நான் உழைச்சேன். உழைச்ச பலனுக்கு ஒய்யாரமாக நீ இருக்க. ஊருகன்னு படுமுன்னு உங்கம்மா சுற்றி போட்டால் ஊராருக்கு தெரியாது உங்கண்ணே நான் தான். கையில் காசு இல்லை, கடங்காரன் தொல்லை, வீட்டை விற்றுட்டா விளங்காமல் போயிருமுன்னு உங்கள் அம்மா தோட்டை விற்று தொல்லையத்தான் நான் குறைச்சேன். எல்லாம் போனாலும் எல்லையா நீ இருக்க, எனக்கு அது போதுமுன்னு எப்போதும் நான் இருப்பேன். கடைஞ்செடுத்த வெண்ணெயில் கல்கண்டா நீ இருக்க, கண்ணீரும் ஏதுமில்லை. கஞ்சியோ கூழோ கடைசியில் தருவேன்னு நினைக்கல, கொஞ்சியே வளர்த்த உங்கள் அம்மா முகம் கோணாமல் பார்த்துக்கோ. கை கால் தளர்ந்ததுன்னா கலங்காமல் நான் இருப்பேன். கட்டையில் போகும்போது மறக்காமல் கொல்லி வை. எங்கிட்ட வெந்தாலும் உன் மனசு நோகுமடா, உன்னை சுமந்த மனசு எப்போதும் நோகாதடா. என் தந்தையினுடைய உண்மையாகவே நான் இதற்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு வாழ்க்கையை இந்த 2 நிமிட கவிதை வாசிக்கும் பொழுது அந்த அளவுக்கு தான் அவர் உண்மையாகவே வாழ்ந்துருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு உழைப்பாளி, எவ்வளோ பெரிய மகான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஆள் நான் இழந்திருக்கேன் அப்படின்ற அந்த மாதிரிலாம் நம்மளால் வாழ முடியுமாங்கிற ஒரு பயம் கூட என்கிட்ட இருக்குது. ஒரு மாவீரன், எதுக்குமே அசராத ஒரு கம்பீரமான ஒரு ஆள். எனக்கு அவர் வாழ்ந்த கொடுத்த வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு தாலாட்டு மாதிரி தான், என்னை ஒரு குழந்தை மாதிரி தான் எல்லாருமே பார்த்துக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அப்பா அவர் சில நேரங்களில் மனசில் வந்து வந்து பெரும் துயரத்துக்கு ஆளாக்கிட்டு போகிறாரு. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தான் இன்றைக்கி அவர் என்னோடய புத்தகத்தை எடுத்து பார்க்கும்போது அவருடைய நினப்பு வந்தது. சார், அவருக்காக எழுதின ஒரு கவிதை என்னாலும் பேசு பொருளாகவே இருக்கும். எல்லோருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் தான், தாய் தந்தையர் இருக்கும்போது அதனுடைய எல்லாரும் சொல்லுகின்ற அந்த ஒரு வார்த்தை தான், இருக்கும்போது யாருக்கும் அந்த பயனோ அந்த பெரும் பொறுப்போ அப்படிங்கிற விஷயமே யாருக்குமே தெரியாது. இல்லாத போது தான் அதனுடைய வலியும் வேதனையும் மிகப்பெரியதாக இருக்கும். அதனால் இருக்கும்போதே தாய்க்கும் தந்தைக்கும் எவ்வளோதான் தவறுகள் இருந்தாலுமே அதை சரி செய்து கொண்டு அவர்களை மனம் நோகாமல் கோணாமல் அவர்களை பாதுகாத்து வழிநடத்துங்கள். அதுவே நாம் பிறந்ததற்கு, அவர்கள் பிள்ளையாக பிறந்ததற்கு பெரும் பாக்கியமாக, ஒரு கடமையாகவும், கடமை உணர்வோடும் அன்போடும் பாசத்தோடும் தாயையும் தந்தையையும் பேணி பாதுகாக்க வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட முறையில், தனிப்பட்ட பொதுப்பட்ட முறைன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருக்கும் தந்தை தந்தை தானே. அவங்களையும் சரி யாரையும் சரி நோகடிக்காமல் வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் தந்தையும் தாயையும் பாதுகாத்து வையுங்கள். அவர்களை விட இந்த உலகத்தில் தெய்வமாக இந்த உலகத்தில் யாரும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் தாயும் தந்தை தான் தெய்வம். மற்ற யாரும் அந்த இடத்துக்கு வரவே முடியாது. இருந்தாலும் மற்றவர்கள், உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரும் தன் தாயையும் தந்தையும் நேசியுங்கள், பாதுகாத்து வையுங்கள். நன்றி.